Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்க போகிறோம் நம்மளோட செம்பருத்தி செடிக்கு. செம்பருத்தி செடி எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸி பிளான்ட்டோ, ஈஸி க்ரோயிங் பிளான்ட்டு, அதே மாதிரி ஒரு சின்ன மெயின்டெனன்ஸ் தான் அதுக்கு. ஆனாலும் அதுக்கான சத்தை நம்ம அதுக்கு கொடுக்கும்போது தான் நிறைய பூக்கள் வைக்கும், நிறைய மொட்டுக்கள் வைக்கும். மொட்டுக்கள் எதுவுமே வந்துட்டு கீழே விழாமல் எல்லாமே பூக்களாக மாறும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபர்டிலைசரை கண்டிப்பாக நம்ம செம்பருத்தி செடிக்கு கொடுக்கணும். ஸோ இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபர்டிலைசர்ஸ், 3 பொருள் கலந்த ஒரு ஃபர்டிலைசர். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக தண்ணி ரொப்பிக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்மக்கிட்ட இருக்கிறது ஆர்கானிக் டிஏபி தான். ஸோ அதை வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிறேன். அடுத்தது கவுமெனியர் வந்துட்டு ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். மூணாவதாக நம்ம சேர்க்க போகிறது இன்னொரு முக்கியமான பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா உட்டாஷ். உட்டாஷ் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு 1.5 கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். ஸோ இது மூணும் தான் இப்போ நம்ம ஃபர்டிலைசராக கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை மூணுத்தையுமே நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணி ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம சேகரித்து வச்சுக்கலாம். சேகரித்து வச்சுட்டு ஒரு 2 நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சுட்டு மூணாவது நாள் நம்ம நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு கொடுக்க போகிறோம். ஸோ இது தாங்க மெயினான ஃபர்டிலைசர். இப்போ இந்த ஃபர்டிலைசரை வந்துட்டு நம்ம ஏன் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துருக்கிறது டயமோனியம் பாஸ்பேட்டுன்ற டிஏபி சேர்க்குறோம். அதுலேயே பாஸ்பேட் அப்படின்ற இடத்துலையே வந்துட்டு ஃபாஸ்பரஸ் சத்து நிறைய இருக்குது அப்படின்றது அர்த்தம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிறது வந்து கவுமெனியர் சேர்த்துருக்கோம். கவுமெனியரில் வந்துட்டு தொழு உரத்தில் நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் சத்து இருக்குது. அதுக்கு அடுத்தது நம்ம உட்டாஷ் சேர்த்துருக்கோம். உட்டாஷில் வந்துட்டு அதிகப்படியான பொட்டாசியமும் மெக்னீசியம் சத்தும் இருக்குது. இப்போ 3 நாள் ஆயிடுச்சு. 3 நாளுக்கு அப்புறம் நிழல் பாங்க நேரத்தில் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃபர்டிலைசர் ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதை 1 லிட்டர் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா 10 மடங்கு தண்ணி கலந்து நம்ம கொடுக்கணும். கொடுக்கும்போது சின்ன பிளான்ட்டாக இருந்தால் 1 மக்கும், பெரிய பிளான்ட்டாக இருந்தால் 1.5 மக்கும் கொடுக்கலாம்.
ஈவினிங் டைமில் கொடுங்க, மார்னிங்கில் வேண்டாம். ஸோ இப்போ பாருங்கள் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்றது பார்த்தோம். அதுக்கு என்னென்ன நன்மைகள் செய்யும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம டிஏபி எடுத்திருக்கோம். டிஏபியில் வந்துட்டு பாஸ்பரஸ் சத்து நிறைய இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்துட்டு பூக்கள் எல்லாமே வந்து நல்லா பெருசாக வைக்கும். அதே மாதிரி டார்க் கலராக கொண்டு வரும். அதே மாதிரி இன்னொன்று வேர் வளர்ச்சியை பாதுகாத்துக்கும். இது வந்து டிஏபியோட வேலை, அதாவது பாஸ்பரஸ் சத்தோட வேலை. அடுத்தது கவுமெனியர் சேர்த்துருக்கோம், தொழு உரம். தொழு உரமில் வந்துட்டு நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் சத்து இருக்குது. இது வந்துட்டு நைட்ரஜன் சத்து வந்து புதிய துளிர்களை வர வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அதுக்கு அடுத்தது பொட்டாசியம் வந்துட்டு பூக்கள் வர்றதுக்கு உதவி செய்யும். பாஸ்பரஸ் சத்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேர் வளர்ச்சியிலேருந்து செடி வரைக்கும் உதவி செய்யும். அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது உட்டாஷ் சேர்த்துருக்கோம். உட்டாஷில் அதிகப்படியான பொட்டாசியம் சத்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஊட்டச்சத்து கொடுத்து நம்ம செடிங்களை நிறைய மொட்டுக்களை புஷ் பண்ணி வர வைக்கிறதுக்கு இந்த ஃபர்டிலைசர் யூஸ் ஆகும். இந்த ஃபர்டிலைசரை மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலே போதும். ரொம்ப கொஞ்சம் ஹெவி ஃபர்டிலைசர் இது. ஸோ மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தா போதும். ஈவினிங் டைமில் கொடுத்து விடுங்க, நல்ல ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணிருக்கோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு 12 மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து 12 மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
quality nursery garden channel subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.